எல்லோருக்கும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். நித்திய கர்ம விதியை பற்றி. நித்திய கர்ம விதி என்றால் என்னவென்று பலருக்கு தெரியாது. அதனை இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். சைவ சமய மரபிலே பிறந்தவர் எல்லாரும் 7ஆம் வயசிலாவது 9ஆம் வயசிலாவது சமய தீட்சை பெற்று அனுஷ்டானஞ் செவ்வையாக பழகிக்கொண்டு மரண பரியந்தம் விடாது செய்ய வேண்டும். இந்த நித்திய கர்ம விதி. நாடோறும் சூரியோதயத்துக்கு முன்னே நித்திரை விட்டெழுந்து சிவ சிவ என்று நெற்றியிலே விபூதி தரித்து கணபதியே நமக என்று குட்டி குருப்பியோ நம என்று கும்பிட்டு சிவபெருமானை இருதயத்திலேயே தியானித்து ஒரு தோத்திரமாவது சொல்லிக் கொள்க வேண்டும். நித்திய கர்ம விதியில் அடுத்ததாக அதன் பின் எழுந்து புறத்தே போய், அதாவது மலசல மோசனம் செய்து சௌசம் பண்ணி தன்னைத்தானே சுத்திகரித்து முகம் கழுவி நெற்றியில் விபூதியிட்டு கொள்ள வேண்டும். அதனால் நித்திய கர்ம விதி எவ்வாறு உண்டாகும்? நீ நிலை அடைந்து ஸ்நானம் செய்து ஈரம் துவட்டி நெற்றியில் விபூதியிட்டு உலர்ந்த சுத்த வஸ்திரம் தரித்து கொள்ள வேண்டும். அனுஷ்டான பாத்திரத்தை வெள்ளையிட்டு அலம்பி சுத்தம் ஜலம் பூரித்து சுத்த பூமியிலே சிறிது சலம் விட்டு அதன் மேற்பாத்திரத்தை வைத்து கிழக்கு முகமாக வேணும் வடக்கு முகமாக வேணும் இருந்து விபூதியிட்டு கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டும். மீண்டும் கவனிக்க வேண்டும். இந்த காலத்திலே எல்லோரும் விதமிதமான திசையிலிருந்து விதமிதமாக தனது திருநீற்றை அணிந்து கொள்கின்றார்கள். ஆகவே மீண்டும் சொல்கின்றோம், கிழக்கு முகமாக வேணும் வடக்கு முகமாக வேணும் இருந்து விபூதியிட்டு கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டும். விபூதி அணிந்தால் மட்டும் காணாது. அடுத்ததாக நித்திய கர்ம விதியில வியாதியினாலே ஸ்நானம் செய்ய மாட்டாதவர் கையால் கழுவி ஈர வஸ்திரத்தினால் உடம்பெங்கும் துடைத்து உலர்ந்த சுத்த வஸ்திரத்தினால் ஈரம் துவட்டி நெற்றியில் விபூதியிட்டு வேறு உலர்ந்த சுத்திர வஸ்திரம் தரித்து ஆசமனம் செய்து கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டும். அதுவும் செய்ய மாட்டாதவர்கள் நெற்றியில் விபூதியிட்டு சிவபெருமானை தியானித்து சிவமூல மந்திரத்தை மனசிலே சிந்தித்து கொண்டு கிடக்க வேண்டும். அது மட்டுமின்றி வீட்டுக்கு விளக்காயுள்ள பெண்கள் 3 நாளஞ்சீலமிருந்து சிவமூல மந்திரத்தை மனசிலேயே சிந்தித்து கொண்டு 4ஆம் நாள் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் பண்ண வேண்டும். அதனால் சிவ மூல மந்திரங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரிந்திருக்காட்டி இந்த சிவமூல மந்திரம் தான் நம சிவாய. மீண்டும் சொல்கின்றேன், நம சிவாய. ஒரு 3 தடவையாவது அழகாக மனதால உணர்ந்து உச்சரித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் உங்களுக்காக 3 தரம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. உங்களுக்கு வேணுமென்றால் ஓம் என்று முன்னுக்கும் நீங்கள் அதிலே குறிப்பிடலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்பது. தேவமூல மந்திரம் ஒன்று இருக்கிறது. அதாவது தேவி என்பது சிவனுடைய மனைவியார், அதாவது உமாதேவி, அவருடைய மந்திரம் உமாதேவியே நமஹ 3 தடவை. உமாதேவிஹே நமஹ, உமாதேவியே நமஹ, உமாதேவியே நமஹ என்பது. விக்ர மூலசுர, அதாவது நமது பிள்ளையார், இவரைத்தான் நாங்கள் விக்னேஸ்வர மூல மந்திரம் என்று சொல்வது. அதாவது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், நீங்கள் ஆலயம் சென்று வந்திருந்தால் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கணபதி ஹே நமஹ, கணபதி ஹே நமஹ, கணபதி ஹே நமஹ என்று சொல்ல வேண்டும். அது சொல்ல முடியாதவர்கள் கணபதையே நம, கணபதையே நம, கணபதையே நம என்று உங்களுக்கு மூல மந்திரங்களை உச்சரித்தவாறு செய்ய வேண்டும். அடுத்த சுப்பிரமணிய மூல மந்திரம் அதாவது முருகப்பெருமான். சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம என்று நீங்கள் வேகமாகவும் கூறலாம். ஒரு ஆன்மீகத்தில் நீங்கள் இறங்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது உங்களை நீங்கள் யார் என்று தெரியப்பட வேண்டும் என்றால், இனியில் என்று சொல்லி அவதானமாக மெதுவாக முருகப்பெருமானின் காலடியிலிருந்து தலையின் உச்சந்தலை வரைக்கும் கூறுவது போல் நீங்கள் கூற வேண்டும். உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், கேளுங்கள். ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம என்ற வண்ணம் உங்களுக்கே தெரியும், ஒரு வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதே மாதிரி சூரிய பகவானுடைய மூல மந்திரம், அதாவது சூரிய மூல மந்திரம், சிவசூயாய நம, சிவசூயாய நம. அதாவது சூரியனை கும்பிடுவது போலும் சூரியனை உங்கள் கைகளுக்கு அணைத்து கொள்வதுமாறு நீங்கள் கூப்பிட வேணும். சில பேரால் மட்டும்தான் இது முடியும். அதை நீங்கள் இன்றிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். சிவசூயாய நம, சிவசூயாய நம, சிவசூர்யாய நம என்ற வண்ணம். இந்த 11 மந்திரம் வந்து நித்திய கர்ம விதியில் வந்து இருக்கிறது. அதாவது இந்த பிரம மந்திரம், மற்றது வந்து அங்க மந்திரம். பிரம்ம மந்திரம் என்பது வந்து 5, அந்த 11ல். அங்க மந்திரம் என்பது மீதி இருக்கின்ற 6. இந்த 5 மந்திரத்தை முதல் கேட்ட பின்பு 6 மந்திரத்தை நாங்கள் சொல்லுவோம். ஈசானாய நம, தத்புருஷாய நம, அகோராய நம, வாமதேவாய நம, சத்யயோஜாதாய நம. இது 5. மிகுதி இருக்கின்ற 6, அதாவது அங்க மந்திரம். பிரம்மனுக்கு சொல்கிற மந்திரம் பிரம்ம மந்திரம், அங்கங்களுக்கு சொல்கிற மந்திரம் அங்க மந்திரம். இருதாய நமக, சிரஷே நமக, சிகாய நம, கவசாய நம, நேத்ரேப்யோ நம, அஸ்திராய நம என்பது வந்து இந்த குண்டலங்கள் இருக்கின்றது, அந்த குண்டலங்களுக்குரிய மந்திரங்கள். அதே மாதிரி ஆசன மந்திரம் இருக்குது, அதாவது ஆசனத்திலிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள்.
ஆத்ம தத்துவாய சுவாத வித்யாய தத்துவாய சுவாத சிவதத்துவாய சுவாத. இந்த ஆசன மந்திரத்தினை நீங்கள் வடிவாக கேட்க வேண்டும். அனுஷ்டான வீதி என்பது அடுத்த ஒரு காணொளியில் நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். இந்த அனுஷ்டான விதி என்பது மிகவும் முக்கியமானது. அதில் நீங்கள் கணபதி குரு வந்தனம் படிப்பீங்கள், விபூதி ஸ்தானம், ஆசமனம், பூமி சுக்தி, விபூதி சுக்தி இவை அனைத்தும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இந்த நித்திய கர்ம விதியில் உங்களுக்கு என்ன பிடித்து கொண்டது, நீங்கள் என்னென்ன கற்றுக்கொண்டீங்க என்பதை இந்த சேனலினூடாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஓம் ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவா.